Welcome to psychology observational learning. பார்த்து கற்றுக்கொள்வது. குழந்தைங்க எப்பயுமே மெயினாக அப்சர்வ் அப்சர்வ் பண்ணி கற்றுப்பாங்க. எதையுமே கவனித்து கற்றுப்பாங்க. கவனித்து தான் அவங்க படிப்படியாக கற்றுக்கிறாங்க. சின்ன கை குழந்தையிலேருந்து, பிறந்த குழந்தையிலேருந்து, கை குழந்தையிலேருந்து பெருசாகும்போது அப்பா அம்மா பண்ணுறது, சுற்றி இருக்கவங்க பண்ணுறது பார்த்து பார்த்து கற்றுக்கிறாங்க. இப்படி பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாதுன்னு. அதனால எப்பயுமே நம்ம குழந்தைங்க முன்னாடி நல்லா நடந்துக்கணும். அது எந்த விஷயத்தினாலும் சரி, நல்ல காட்சிகளையே அவங்களுக்கு தென்படுற மாதிரி, அதை பார்க்குற மாதிரி அவங்கள வளர்த்தணும். அதாவது கெட்டதை பார்க்காத மாதிரி வளர்த்தணும். ஸோ நம்ம நல்லது செய்யும் போது குழந்தைகளும் அதை பார்த்து கற்றுக்கிட்டு நல்ல நல்லா வளருவாங்க, நல்ல பழக்கங்களை கற்றுப்பாங்க. இதே நம்ம வந்து தப்பாக நடந்துக்கிட்டோன்னா, தப்பாக செஞ்சோன்னா ஏதோ அதையே பார்த்து அதுதான் சரி, அப்பா அம்மா செய்யறது செய்யறது தான் சரி அப்படின்னு தப்பாக கற்றுவாங்க. அதனால் குழந்தைங்க முன்னாடி எப்பயுமே நம்ம நல்லா நடந்துக்கணும். இதுதான் observational learning. Thank you so much.